Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மினி டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடிய கேஜ்வில் மற்றும் பரம்பு இந்த ரெண்டும் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மினி டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடிய கேஜ்வீல் மற்றும் பரம்பு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. கேஜ்வீல் வந்து ஃபுல் டைப் கேஜ்வீல் தாங்க. கூடவே பரம்பும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. ஹைட்ராலிக் பரம்புங்க. ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா புதிதாக போட்டதுக்கப்புறம் ஒரு 30 மணி நேரம் தான் வந்து ஓடி இருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டுக்குமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 18,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 18,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. விவசாயிட்டியே தாங்க இருக்குது. இருக்கிற இடம் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மினி டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடிய கேஜ்வீல் மற்றும் ஹைட்ராலிக் பரம்பு தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.